लोकाचार्याय गुरवे कृष्णपादस्य सूनवे सम्यग्ज्ञानप्रदातारं ராமானுஜம் முனீஸ்வரம்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இப்பேற்பட்ட ராமானுஜர் அதே மாதிரி பிற்காலத்தில் வைத்தமாநிதி பெருமாள் கோவிலுக்கு எழுநூறு சீடர்கள், பத்தாயிரம், அவர் எழுநூறு சன்னியாசிகள், பத்தாயிரம் சீடர் படை சூழ போகிறாருன்னு சொன்னோம். ஒரு பெண் குழந்தை வழக்கம் போல் வெளில வரான்னு போகிற வாட்டி பார்த்தோம். இந்த வாட்டி அவள் என்ன கேட்குறா அப்படின்னா கிருஷ்ணாவதாரம் தான். போன வாட்டி என்ன கேட்டா? அக்ரூவர் அழைத்து வந்தேனோ அக்ரூரரை போல அப்படின்னு சொன்னால, இன்னைக்கு என்ன சொன்னா? அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல. அகமொழிந்து விட்டேன்னு என்ன அர்த்தம்? ஆ பார்க்கலாம் வாங்கோ. விதுரன் யாரு? யமதர்மனோட சாக்ஷாத் அவதாரம் தான் அவர். அவரே இங்கே வந்து பிறந்தார். ஆணிமாண்டவர் அப்படின்ட்டு ஒரு ரிஷி. அவர் வந்து தபஸ்லேயே இருப்பார். அவர் வந்து யாரோ அந்த ரிஷி வந்து யாரோ அரண்மனையில் திருடிட்டு அந்த நகையை இவர்கிட்ட போட்டு ராஜா சரியா விசாரிக்காத இவருக்கு கழுகு மரத்தில் எழுதிட்டார். விசாரிக்கல ராஜா, வந்ததே கோவம். என்ன பாவம் பண்ணி எல் எல்லாருக்குமே தெரியும் இல்லை, ஏதாவது ஒரு பாவம் பண்ணாதான் ஒரு தண்டனை. இவர் திரு ஞானதிருஷ்டியில் பார்க்கும்போது இவர் பன்னெண்டு இவர் கேட்க யமதர்மனை கூப்பிடுற அளவுக்கு இவருக்கு தபஸ் பலன் இருக்கு. கூப்பிடுறாரு யமதர்மன், இங்கே வா, நான் என்ன பண்ணேன், எனக்கே இந்த பனிஷ்மெண்ட்டுன்னு கேட்குறாரு. இல்லை நீங்கள் இப்போ பண்ணல, ஒரு பன்னெண்டு வயசில் ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சி அடைச்சி வச்சுட்டீங்க, அது துன்புறுத்தினீங்க நூலை கட்டி அப்படி அப்படின்னு சொல்லவே, பன்னெண்டு வயசுக்குள்ளே பண்ணுறது அது மைனர் தானே, கோர்ட்லேயே தண்டனை மைனர் கொடுக்க மாட்டேன் என்ன பண்ணாலுமே. இந்த மைனர் பசங்க இந்த காலத்தில் எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறதுங்க. என்ன மைனர்ன்ற ஒரே காரணத்தில் அதுங்களுக்கு ஒன்றும் த இந்த பள்ளிக்கூடத்துக்கு சீரமைப்பு பள்ளிக்கூடத்துக்கு தான் அமுச்சு வைப்பா இல்லையா? இது எப்பவுமே காலங்காலமாக வருது, இப்போ வரலையும் தொடருதுன்னா அந்த காலத்துலையும் அதே மாதிரி தான். அவர் சொன்னார், பன்னெண்டு வயசில் நான் போகும்போது எனக்கு எப்படி தப்பு வரும்? அப்போ குழந்தைங்களுக்கு தப்பு கிடையாது, நீ எப்படி அந்த பனிஷ்மெண்ட் என்ன பண்ண, விவரம் தெரியல புத்தி தெரியாத ஒரு வயசில் பண்ணித்தனா அது எப்படி அப்படின்னு. விவரம் தெரியாத ஒரு குழந்தை, சின்ன குழந்தை ஏதாவது பண்ணித்து அப்படின்னா பன்னெண்டு வயசுன்னு சொல்கிறா, அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும் போல இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யமதர்மனுக்கும் கரெக்டுன்னு தோணி எடுத்து. ஏன்னா அந்த சமயத்தில் அவருக்கு இந்த பனிஷ்மெண்ட்டு ஏதோ எப்பயோ பண்ணது, இப்போ சன்னியாசி ஆகிட்டாரு, நல்ல தபோபலம் அவருக்கு போய் இப்போ வருதுன்னா இந்த கதை சரியில்லை இல்லையா, வேற என்ன ஷிபிடி சாபம், நீ போய் பூலோகத்தில் போய் பிறக்கணும்னு சொல்லி. அவர் தான் சாக்ஷாத் விதுரன். இந்த விதுரன் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சந்தனு மகாராஜாக்கு கங்கை அப்படிங்கிற ஒரு முதல் மனைவி கிட்டேருந்து பிறந்தவர் தான் பீஷ்மர் அப்படின்னு நமக்கு பித்தாமகர் பீஷ்மர்னு நமக்கு தெரியும். அப்பாவான சந்தனு மகாராஜா பட்டு சத்தியவதி அப்படிங்கிற ஒரு சம்படவ பெண்ணை திருமணம் செஞ்சிட்டாரு. அந்த சம்படவ பொண்ணுக்கு அவருக்கும் பராசர பட்டருக்கும் சம்படவ அந்த பொண்ணு சத்தியவதிக்கும் முன்னாடியே அது பெருமாளின் கட்டளையால் இருவருக்கும் அவரோட சின்ன வயசுலேயே வியாசர் பிறந்துட்டார்.
இல்லையா? கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்ட்டு பேர் அவருக்கு. வியாசர் வருங்காலத்தில் வேதத்தெல்லாம் அழகாக கட்ட அமைச்சு கொடுக்கக்கூடிய பெரும் பொறுப்பு. வியாசோ விஷ்ணு ரூபாய அப்படிங்கிற மாதிரி வியாசரே விஷ்ணுவோட அவதாரம் வந்து வேதத்தை நமக்கு பங்கிடு பண்ணி கொடுத்தவர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த சத்தியவதிக்கும் சந்தனுக்கும் இரண்டு பிள்ளைகள் பிறந்தா, விசித்திர வீரியன், அதுக்கப்புறம் சித்ராங்கதன். இரண்டு பேரும் வந்து அம்பிகை அம்பாலிகை அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிட்டா. அதாவது அம்பிகை அப்படிங்கிறவ வந்து விசித்திர வீரியனும், அம்பாலிகை அப்படிங்கிறத வந்து சித்ராங்கதனும் கல்யாணம் பண்ணிட்டா. ஆனால் இரண்டு பேருமே குறைஞ்ச வயசு வயசு இல்லை அவளுக்கு. அதுக்குள்ளேயுமே சித்ராங்கதன் ஒரு கந்தர்வன் அடிச்சுட்டு சம்ஹாரம் பண்ணிட்டார். கந்தர்வனால் கொல்லப்பட்டவர் சித்ராங்கதன். விசித்திர வீரியனும் அதே மாதிரி தான் ஒரு போரில் வந்து மாண்டு போயிட்டார். ஸோ இரண்டு பேரும் இல்லை, சந்ததியும் இல்லை. என்ன பண்ணுறது, சந்ததி அழிஞ்சிடுமே, கௌரவ குலம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய குலம், என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால அப்போ அவளுக்கு சத்தியவதிக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அந்த முதல் குழந்தை குழந்தை உடனே சொல்லிட்டு போச்சு. அது பிறக்கும் போதே பெருசாக பன்னெண்டு வயசாக தான் பிறந்ததும். சொல்லி கொடுத்து, அம்மா நீ எப்போ நினச்சாலும் நான் வருவேன்னு சொல்லி எடுத்து. ஏன்னா அது பெருமாள் இல்லையா, வியாசராச்சே. அப்போ தான் நானும் வந்தது இக்கட்டு. பீஷ்மரை எவ்வளோ கெஞ்சி பார்த்தா நீ திருப்பி பண்ணிக்கோ, இவ திருப்பி கல்யாணம் பண்ணிக்கோன்னு அவர் முடியாதுன்ட்டார். அதாவது ஏன் முடியாதுன்ட்டார் அப்படின்னு சொன்னால், சந்தனு வந்து நம்ம சம்படவ பெண்ணு சத்தியவதியை கல்யாணம் ரொம்ப ஆசைப்பட்டார். அப்போ அவள் அப்பா மறுத்துட்டார், உனக்கு பீஷ்மருக்கு தான் நீ பட்டம் கட்டி தருவ, அதனால் நான் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் என் பொண்ணை. இதை அறிஞ்ச பீஷ்மர் சத்திய பிரக்ஞா பண்ணிட்டாரு, ஏன்னா பிரம்மச்சாரியாவே தான் இருப்பேன், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் அவர் மறுபடியும் சத்தியவதியே வேண்டா, உன்னோடது எல்லாரும் போயிட்டா நானே சொல்கிறேன் நீ கல்யாணம் பண்ணிக்கோ முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால தான் வியாசரை நினைக்கும் போது வியாசரை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி, இன்னும் யாருமே செய்யக்கூடாத ஒரு விஷயம் நீ வந்து எனக்காக என் குடும்பத்துக்காக நீ செய். முதல்ல அம்பிகை கிட்ட அனுப்புகிறா. அவளுக்கும் ரொம்ப அழகாக இருப்பா அவளாம். வியாசர் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தபஸ்வி எப்படி அழகாக இருக்க முடியும்? தபஸ்வி தபஸு அதில் தானே. அவளுக்கு உடம்பெல்லாம் அலங்காரம் பண்ணிக்க மாட்டா, வெறும் ஆத்ம பலம் மட்டும் பிரமாதமாக இருக்கும். நினச்சது சங்கல்பம், நித்திய சங்கல்பம். இப்போ அவளே அழகாக இருக்கணும்னு நினச்சா இருப்பா, ஆனால் அவள் நினைக்க மாட்டா. அப்பேற்பட்டவரை நம்ம அம்பிகா பார்த்த உடனே அவளுக்கு அருவருப்பு தாங்க முடியல. அவளுக்கு ஒரு மாதிரி துர்நாற்றம் வரா மாதிரியும் ஒரு அகோரமாகவும் அவள் கண்ணுக்கு அவளால் அதுக்கு மேலே டைஜஸ்ட் அவளை பார்க்க முடியல. கண்ணை மூடின்ட்டா இருக்க, என்ன வேணால் நடந்துட்டு போட்டோம் அப்படின்ட்டு. இவ ரெண்டு பேரும் கூடுறா. வெளியில் வியாசர் வராரு. சத்தியவதி கேட்குறா, கூடி என்ன எப்படி குழந்தை நன்னா பிறக்குமா? கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், ஆயிரம் யானை பலம் இருக்கும், நல்லா ராஜதந்திரம்லாம் நன்னா இருக்கும். ஆனால் குருடன், கண்ணு தெரியாது. ஏன்னா அவள் என்கிட்ட கூடும்போது கண்ணை சுத்தமாகவே திறக்கலை, நான் கிளம்பி வர வரையும் அவள் கண்ணை திறக்கலன்ட்டார்.
பக்குன்னு ஆகிப்போச்சு. அதே மாதிரி குழந்தை குருடன் அழறா. குருட்டு குழந்தைய வச்சு நான் என்ன பண்ண முடியும்? யார் மதிப்பா? இது யார் குரு கடாட்சம் தான் இது. இது குரு இது குருவை பார்க்கணும், குரு கடாட்சம் கிடைக்கணும், பெருமாளை பற்றி பார்க்கணும். ஒன்றுமே இல்லைன்னா குருடன்னா ராஜா எப்படி கண்ணு தெரியாதவனாக இருக்க முடியும்? அதனால் மறுபடியும் இங்கே கெஞ்சவே அம்பாலிகை ரெண்டாவது கிட்ட போகிறா. அவளுக்கும் இவரை பார்த்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் அழகிகள் தான். அவருக்கும் இவரை பார்த்து என்ன பண்ணிட்டா, வேற வழி இல்லை, மாமியார் சொல்லிட்டா இவரோட நீ இருக்கணும் குழந்தைக்காகன்ட்டு. வேற வழி இல்லாத என்ன பண்ணிட்டா, அந்த உடம்பு ரொம்ப சுருக்கிட்டு குளிர் ஜுரம் வந்த மாதிரி அப்படியே என்ன பண்ணுறது, ஒரு அருவருப்பில் கூனி குறுகி இருப்பான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்துட்டா அவ. அந்த ஃபுல்லாக அவர் வெளில வந்துட்டார். எப்படிங்கிறதுக்கப்புறம் நல்ல குழந்தை பிறக்கும், ஆனால் வெளிரிய குழந்தை தான் பிறக்கும், ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, விண்குஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உடல் ஒரு வெள்ளையே போய் ஒரு அபிரிதமாக இந்த குழந்தை வந்து அப்படி தான். ஆனால் நல்லவனாக இருப்பான், ரொம்ப இவருக்கு பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும், ரொம்ப ஆன்மீக பலம் கொண்டவன் எல்லாம் சொல்லிட்டு ஆயுசும் கம்மி அவனுக்கு, ஒரு தோல் வய வியாதியும் வரும் அப்படின்லாம் சொல்லவே பாண்டு அதுக்கு தான் பேர், மங்கள் மங்கலானவன் அப்படின்னு பேர். அவரே சொல்லவே திருப்பி பக்குன்னு எடுத்து மறுபடியும் இன்னொரு சான்ஸ் மறுபடியும் கெஞ்சி கேட்குறா. மறுபடியும் வியாசர் என்ன பண்ணுறாரு, போகிறார். மறுபடியும் வியாசர் போய் யார் முதல்ல அம்பிகா கிட்டேயே போகிறார். அவளுக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, மறுபடியும் இவர் வராரா, என்ன பண்ணுறது? இவளுக்கு அந்த நினச்சாலே பக்குன்னு அடிச்சுக்கிறது. அவர் வரும்போது அந்த ஸ்மெல்லும் அவரோட அவர் அவர் அவரோட உடம்பு அவரோட விகாரமாக நினைக்கும் போது நினைக்கக்கூடாது, அவள் கொஞ்சம் சத்தாக நினச்சின்றதை நல்லா இருந்திருக்கும். மறுபடியும் என்ன பண்ணிட்டா, தன்னோட அழகான ஒரு தாசியை கூப்பிட்டா, நீ போ அவரோடன்ட்டு. ஆனால் அவள் என்னவோ தெரியல, அவரோட அதிர்ஷ்டத்தை பாருங்க, அதான் யார் யாருக்கு எந்தெந்த அதிர்ஷ்டம்னு தெரியாது. அவள் போகிறா வியாசர்கிட்ட, ரொம்ப அன்பாக இருக்கா, காலில் விழறா, சேவிக்கிறா, பாத பூஜை பண்ணுறா, உண்மையான அன்போடு இருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாக வியாசர் ரொம்ப சந்தோஷப்படுறார், ஆசீர்வாதம் பண்ணார். உனக்கு சொல்லி சொல்லிட்டார், உனக்கு பிறக்கக்கூடிய பையன் வந்து சாட்சாத் யமதர்மனோட ரூபமாக பிறப்பார், எல்லா ஒரு மூளையும் அப்படி ஒரு தி திடசித்தமும் பெருமாளுக்கு பிடிச்சவனா இருப்பா, இதோட வேற என்ன வேணும்? பெருமாளுக்கு பிடிச்சவனா இருப்பான்னு சொன்னதுக்கப்புறம் வேற என்ன குவாலிஃபிகேஷன் தேவை நமக்கு? ஒருத்தனை பார்த்து நீ பெருமாளுக்கு பிடிச்சவனா இருப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த குவாலிஃபிகேஷனுமே தேவையே இல்லைன்னா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த குழந்தை தான் விதுரன். என்னதான் தாசி குழந்தைன்றதுனால அவருக்கு மதிப்பு கிடையாது. அரசவையில் இருக்கார், ஆனாலும் சுத்தமாக செல்லா காசுன்னு நம்ம சொல்லுவோமே அந்த மாதிரி. ஆனால் ஒரே நியாயவான், புக்தி புத்திவான், எல்லாமே சிந்திக்கக்கூடிய அறிவு, பெருமாளுக்கு பிடிச்சவர், ரொம்ப பிடிச்சவர். இது பிற்காலத்தில் எப்படி தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. பேர் பிடிச்சவர், ஆனால் மரியாதை மதிப்பு இல்லை. என்றைக்குமே பாருங்கள், பணம் காசுனால மதிப்பு இல்லை இல்லையா? நம்மளோட மரியாதை மதிப்பே நம்ம நிறைய பணம் இருக்குது, காசு இருக்குது, நல்ல குணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா தான் நாலு பேர் நம்மள்ட்ட சுற்றி சுற்றி வருவா. நான் ரொம்ப நல்லவளாக மட்டும் இருக்கேன், அறிவாளியாக இருக்கேன், என்கிட்ட பணம் இல்லை, நான் தாழ்ந்த குலம்னா மதிப்பு எங்கே இருக்கும்? அது விதுரனுக்கே இந்த கதி தான். ஸோ இப்பேற்பட்ட விதுரன் இப்போது நம்ம பஞ்சபாண்டவரில் கிருஷ்ணர் தூதுவராக வராரோ இல்லையோ, தூதுவராக வரும்பொழுது எல்லாரும் துரியோதனன் சொல்கிறான், என் வீட்டுக்கு வா, உனக்கு எல்லாமே உனக்கு பிடிச்ச நெய்யெல்லாம் நான் பண்ணித்தரேன், வெண்ணெயெல்லாம் பிடிக்குமா உனக்கு, குறதே பாருங்க, உனக்கு தான் எல்லாம் நான் பண்ணித்தரேன், வா நல்லா சாப்பிடுவா, நீ சின்ன வயசுல திருடி திருடி சாப்பிட்டு தானே பழக்கம், உனக்கு எல்லாமே வச்சிருக்க வா அப்படின்னு கேட்கும் போதே பாருங்க அவ்வளோ திமிரு பேச்சு பாருங்க, இப்படியா கூப்பிடுவா. கிருஷ்ணர் எனக்கு பசியே இல்லை, நீ சொல்கிறதே எனக்கு வாய் நிறைஞ்சு போச்சு, வயிறு நிறைஞ்சு போச்சு, வேண்டான்னுட்டார். போகிற வழியில் வந்து எல்லாரும் நம்ம இவரை பீஷ்மாச்சாரியாரே கூப்பிட்றாரு, இது என்னோட மாளிகை, வாங்கோ இங்கே வாங்கோ சாப்பிட்றதுக்குனாரு. என்ன சொன்னார்? என்னோட மாளிகை. இந்த மாதிரி கூப்பிட்றவா எல்லாருமே என்னோட மாளிகை. அதில் விதுரன் வந்த மட்டும் சொன்னாராம், வாங்கோ கிருஷ்ணா நம்ம பாத்துக்கு வாங்கோன்னார், நம்ம பார்த்து குடிசை இதை வாங்கோன்னாராம். பட்டக்கன் கிருஷ்ணர் வந்துட்டார். இது ரெண்டு விதமாக சொல்கிறா பாருங்க. ஓகே, ஒரு விதம் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டுலேயுமே ஒரு, அதாவது இது கற்பனையோ கதையோ நமக்கு தெரியாது, ஆனால் அன்பு பக்தின்ற பாவத்தில் தான் நம்ம பார்க்கணும். கிருஷ்ணர் வந்து இது ரெண்டு விதமாக சொன்னான்னு சொல்லணும்னா ஒரு விதம் பாருங்கோ. கிருஷ்ணர் வந்து விதுரன் கதவை தட்டுறாரு, சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் விசிட்டு, தூதுவனாக வந்துட்டு எல்லாரும் கூப்பிட்டா யாருக்கும் பிடிக்கல. வரும்பொழுது விதுரன் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. ஆனால் பாருங்கள், விதுரனோட மனைவி அவளுக்கு எவ்வளோ கஷ்டம்னா அந்த ஒரு உத்த ஒரே ஒரு புடவை தான் இருக்குது, அதை தோச்சி உலர்த்திருக்கே இன்னொன்று இல்லையா பாருங்கள். அஸ்தினாபுரத்தில் அவன் நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அவள் எதுக்குமே ஆசைப்படலை. இப்படி ஒரு விதுரன் ஒரு அமைச்சர் இப்படி இப்படி இருக்காரா அப்படின்னு இருக்காரே, நமக்கெல்லாம் கொஷின் இருக்கும்ல, என்ன அமைச்சரவையில் இருக்கார் விதுரன், அவரோட மனைவி இப்படி ஒரு பஞ்சகோலமா? ஆமாம், ஏன்னா ஆசை இல்லை, எதையுமே வாங்குறது கிடையாது, பற்று இல்லை. மனைவியும் அப்படி தான். அதுக்கு தான் கிருஷ்ணர் அங்கே போகிறாரு பாருங்க. வேறு எங்கேயாவது போனாரோ, கதவை தட்டினாரு கிருஷ்ணா அன்னதுக்கப்புறம் அப்படியே வந்து நின்றுட்டா. அவரும் அம்மா பார்வையில் அம்மா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லவே அவள் கடகடன் தோலையாக கொடுக்குறா, பழத்தை கீழே கீழே போட்டு. திடீர்னு விதுரன் வந்து என்ன பெண்ணே இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு திட்டி கடகடன்னு ஒரு கஞ்சியை நல்லா சுட சுட பண்ணி கொடுக்கும்பொழுது, ஏன் கிருஷ்ணா நன்னா இல்லையா, உப்பு இல்லையா அப்படின்லாம் கேட்கும்போது, இல்லை அவள் கொடுத்த சுவை எனக்கு இல்லை, அந்த தோல் கொடுத்தா இல்லை, அந்த தோலில் அந்த சுவை எனக்கு இதில் இல்லைன்றாரு. கொடுத்ததுனோ அவள் தோல் தான். ஏன்னா பக்தி இருக்குல்ல, அதாவது கை கால் உதறி இப்போ பூஜை பண்ணும்போது கூட கை கால் உதறி சரியா நெய் அந்த பதட்டத்தில் த கீழே அதை கீழே கொட்டை மேலே கொட்டி இதை நெய்வேத்தியம் பண்ண மறந்துட்டா, இது கூட நல்லா பதட்டத்தில் பக்தி பக்தி எக்கச்சக்கமாக முத்தி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எவனுமே புரியாது, கை கால் ஓடாது. அது வந்து அக்செப்டபிளாக. ஏன்னா பக்தி ஒரு பித்து அப்படிங்கிறத கடவுள் ஒத்துக்கிறாரு. பரவாயில்ல, பரபரப்பில் பக்தி பரபர பரபரப்பில் தானே அந்த மாதிரி பண்ணேன்னு ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி பரபரப்பில் தான் அவ ஒரு தோலை கொடுத்தா பழத்தை விட்டுட்டு. அதுக்கப்புறம் அந்த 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 தோல் சுவை கூட சமையல் சுட சுட சாப்பாட்டில் இல்லையா, அதையும் சொல்கிறா. ஆ இன்னும் ஒரு விதமாக என்ன சொல்லியிருக்குன்னா, அதே மாதிரி விதுரன்கிட்ட விதுரன்கிட்ட வந்தார். அதே மாதிரி விதுரன்கிட்ட அவள் அதில் ரொம்ப தான் எதுவுமே இல்லையே, ஆனாலும் விதுரன் வந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு ஆஹா இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்லாம் சொல்லும்பொழுது கூட கண்ணில் தண்ணி வந்து தான். அகம்பாவமே கிடையாதான். இத்தனை பேர் விட்டுட்டாரு. நம்ம சொன்னமே விதுரன் கூட்டாரு சொன்னதில் எங்காத்துக்கு வாங்கோ நம்பாத்துக்கு வாங்கோன்னார் கிருஷ்ணரை. வாங்கோ கிருஷ்ணா, இந்த குடிசை நம்மளது கிருஷ்ணா, வா வாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்துட்டாரு.
துரியோதனன்லேந்து.
வந்துட்டாருன்னு ஒரு பெருமை இல்லை, எல்லாருக்கும் மூஞ்சி சின்னதாக போச்சு.
பீஷ்மாச்சாரியார்லேருந்து எல்லாருக்கும் மூஞ்சி சின்னதாக போச்சு. ஆனால் கர்ணன் கூட கூப்பிட்றான், வாங்கோ அப்படின்ட்டு. யாரையுமே சட்டை பண்ணல அவர். இங்கே தான் வந்தாரா, சாப்பாடு சாப்பிட்டாரு. விதுரா உன் கை பக்குவத்தை என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லைன்றார். அதே மாதிரி கொடுத்தது ஒரு கஞ்சி தான். ஆனால் என்னென்னா அதில் கொஞ்சம் கூட ரகம்பம் இல்லை. நம்மள தான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் அமுச்சு விட்ருவோம். எங்கள் அது கிருஷ்ணர் வந்தார், நான் அத்தை பண்ணார், என்னை பற்றி இத்தை சொன்னாருன்னு சொல்லி அப்படியே டமாரம் அடித்து புகழ் உச்சியில் எல்லாருக்கும் எல்லாரையும் புறமா போட வச்சுடுவோம். ஆனால் விதுரர் அப்படி பண்ணலை. அப்படியே நில குலைஞ்சு போய் கண்ணில் தண்ணீரோடு நின்னாராம். ஏன்னா அவருக்கு அகம்பாவமே கிடையாது, ஞானின்ற அகம்பாவம் கிடையாது. ஏன் துரியோ இந்த திருதராஷ்டிரரே அவரை தான் அடிக்கடி அடிக்கடி கேட்பார். விதுர கீதைன்னு கூட வந்து அவர்கிட்ட தான் ஆறுதல்லாம் கேட்பார். அந்த அளவுக்கு புத்திமான். இது எப்படி தெரியுது? கடைசி காலத்தில் கிருஷ்ணர் பரமபதம் படிச்சதுக்கப்புறம் உத்தவர்கிட்ட உத்தவர்கிட்ட பார்க்குறாரு விதுரர். கிருஷ்ணர் பரமபதம் ப வைகுண்டம் போயிட்டார்னு அழறாரு. ஆனால் என்ன பாக்கியம் பாரு, ஒன்றை தான் கேட்டார், விதுரனை பார்க்கணும், மைத்திரேயர்கிட்ட போய் உபதேசம் வாங்கிக்க சொல்லணும், நான் விதுரனே நினச்சிட்டு இருக்கேன்னு சொன்னாராம். பார்த்தீங்களா, விதுரனை போய் நினச்சாராம். இதை கேட்ட விதுரன் கதறி அழறாரு. எதுக்கு கதறி அழறாருன்னா, என்ன நான் ஒன்றுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாதவன், என்ன போய் கிருஷ்ணா நினச்சாலா, கிருஷ்ணா நான் என் என்ன போய் நினச்சேன், நான் என்கிட்ட என்ன இருக்குன்னு நினச்சேன் அப்படின்னு கதறி அழுதாராம். உத்தவர் பார்த்தாராம். அதுக்கு தான் அகம் ஒழிந்து விட்டேனோ, கொஞ்சம் கூட பெருமை இல்லை. என்ன நினச்சாரா பெருமாள், பார்த்தியா நான் இவ்வளோ பெரிய ஆள் பாரு, அதான் என்ன நினச்சாரு பாரு அப்படின்னா குதர்க்கலாம் இல்லையா, அழறாராம், என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு. எல்லா விஷயத்துலையும் விதுரன் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு அவருக்கு அகம்பாவம் இல்லைன்னு. அதை நல்லா நம்ம நோட்டீஸ் பண்ணிக்கணும். நம்ம அகம்பாவம் இல்லை அப்படின்னா மட்டும்தான் பெருமாள் கிட்ட போக தகுதி. பெருமாள் சொல்லியிருக்காரு, உனக்கு எல்லா ஐஸ்வர்யமும் நான் கொடுப்பேன், ஆனால் உன்னை எல்லா இக்கட்டத்துலேருந்தும் காப்பாற்றுவேன், ஆனால் உனக்கு அகம்பாவம் அப்படிங்கிற பேய் மட்டும் பிடிச்சி போச்சுன்னா தப்பாக நினச்சிக்காத,
என்னால் உன்னை காப்பாற்ற முடியாது.
ஏன்னா அது என் டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா பெருமாளுக்கு அகம்பாவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. பிரபஞ்சத்தையே படைச்சிட்டு அவர் எப்படி இருக்கார் பாருங்க இல்லையா? யசோதா கையால் கட்டுப்பட கயரில் கட்டுப்படுறாரு, விதுரன் விதுரனோட மனைவி கிட்ட இந்த வாழைப்பழ தோலை சாப்பிட்றாரு, கோபிகை கிட்ட இருந்து திருடி வெண்ணெய் கொடுன்னு டான்ஸ் ஆடுறாரு. இப்படிலாம் நம்ம பார்க்கும்போது எப்படி டவுன் டு எர்த் அப்படின்னா what is the மீனிங்னா அவரை தான் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஏன்னா அவருக்கு திமிரே இல்லை. அதனால தான் திமிராக இருக்கிறவர்கிட்ட அவரால் ஹெல்ப் பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்மளும் பெருமாள் கிட்ட வேண்டிக்கணும். இது நம்ம சாமர்த்தியம் கிடையாது. நான் திமிரா இல்லைன்னு அது என்னோட சாமர்த்தியம் கிடையாது, பெருமாள் அனுகிரகம் தான். டெய்லி பெருமாள் கிட்ட அதே மாதிரி வேண்டிக்கணும். சுவாமி ஸ்ரீமன் நாராயணா, தயவுசெய்து நான் எதுக்குமே பிரயோஜனம், உண்மைதான், எதுக்கும் நம்ம பிரயோஜனமே கிடையாது தான், எதுக்கும் பிரயோஜனம் இல்லை சுவாமி. ஆனால் அகம்பாவை மட்டும் எப்படியோ மேலே மேலே ஏறி வந்து உட்காந்துக்கிறதோ என்னை காப்பாற்றுப்பான்னு ரெண்டு காலையும் கெட்டியாக பிடிச்சிண்டா கண்டிப்பாக அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம்.
அதை தான் இவ சொல்கிறா, அகமொழிந்து விட்டேனோ விதுரனை போல, விதுரன் மாதிரி நான் இருக்கேனா சுவாமி? இல்லையே, நான் ஒரு மொச புழுக்க வயலில் இருந்தா என்ன, வய வசப்பில் இருந்தா என்ன அப்படின்னு சொல்கிறா. எவ்வளோ அழகாக கேட்குறா பாருங்க. ராமானுஜர் கண்ணில் தண்ணி. ஏன்னா பலராமனா இந்த விதுரனோட பெருமை அருமையெல்லாம் பார்த்துருக்காருல்ல, சாட்சாத் அந்த பாலராமன் தானே இந்த ராமானுஜர் இல்லையா? அப்படியே பார்க்குறாரு ஸ்டன்னு. அடுத்தது என்ன கேட்க போகிறா? இவளுக்கு இதே வேலையில் ராமானுஜரை ஸ்டன்னாக நிற்க வைக்கிறத. அடுத்தது என்ன சொல்லி நிற்க வைக்க போகிறா? பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் நான் என்ன கேட்க போகிறேன்? ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இது நீங்கள் தயவுசெய்து டைப் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய விஷயந்தான் இல்லையா? நம்மளோட நம்மளோட கையோ நம்மளோட அங்கங்கள் ஏதாவது பெருமாளை பற்றி ஒன்று டச்சில் இருந்தால் அது நமக்கு தானே சந்தோஷம். அதனால தான் ஏதாவது ஒன்று நீங்கள் டைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா கூட தெரிஞ்சவாளுக்கும் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவாளுக்கும் அனுப்பிச்சு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது கூட ஒரு ஆன்ம நண்பர்களோட பெரும் கடமை தான், அப்படி தானே? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.